ஹாய்மா, எல்லாத்துக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு சமையல் கட்டு வேலை தான் செய்ய போகிறேங்க. நான் எப்பவுமே தையல் மிஷின்லேயே உட்காந்து ஏதோ ஒரு வேலை செய்யறதுக்கு சமையல் கட்டுலேயே கொஞ்சம் காட்டலாம், சரிங்களா? அடுத்த இது ட்ரெண்டு மாறுற மாதிரி, ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நான் கொரோனாவுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் வந்து பருத்தி பால் அடிக்கொருக்கா எங்கள் குழந்தைகளுக்கு ரெண்டு பேர்த்துக்குமே செஞ்சு செஞ்சு கொடுப்பேங்க. பருத்தி பாலுங்கிறது நம்மளோட அம்மா பாட்டி கொள்ளு பாட்டி அவங்கெல்லாம் வந்து இது வந்து நம்ம தான் இப்போ என்னென்னமோ பானங்கள்லாம் குடிக்கிறோம். அந்த காலத்தில் அதெல்லாம் கிடையாது. ரொம்ப ரொம்ப சத்துள்ள தேங்காய் பால், பருத்தி பால், இந்த மாதிரி ஒரு விஷயங்களை தான் அவங்க செஞ்சு குழந்தைகளுக்கு கொடுத்துருக்குறாங்க. நம்மளும் அதை சாப்பிட்ருக்குறோம். சரி, நம்மளும் அதை செய்யலாம்னு சொல்லி போட்டு கொரோனாவுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நான் அதை வாங்கிட்டு வந்து அடிக்கொருக்கா செஞ்சுட்டு இருந்தேங்க. கொரோனா வந்ததுக்கப்புறம் அப்படியே விட்டுட்டு நான் அதை மறந்துட்டேங்க. அது அப்படியே இந்த பருத்தி பால் செய்யறதையும் மறந்துட்டேங்க. இப்போ திடீர்னு ஏதோ ஒன்று ஷார்ட்ஸ் மாதிரி பாட்டுருக்கும் போது திடீர்னு அந்த பருத்தி பால் வந்து ஒருத்தர் செஞ்சு காட்டுற மாதிரி பார்த்தேன்னா, ஐயோ இது ஒன்று செஞ்சு கொடுத்துருந்தோமே மறந்துட்டோமே அப்படிங்கிற மாதிரி ஒரு எனக்கு தோணிடுச்சு. சரின்னு உடனே நேற்று வண்டி எடுத்துகிட்டு போய் சூலூர் ஃபுல்லாக ரவுண்டிங் மூணு ரவுண்டு சுற்றியாச்சுங்க. ஒவ்வொருத்தரும் அங்கே போங்க அங்கே போங்க அங்கே போங்க அப்படின்னு தொலாவி தொலாவி ஒவ்வொரு இடத்துலையும் போய் தொலாவி ஒரு இடத்துல கிடச்சிருச்சுங்கப்பா. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த முதல்ல வந்து மாட்டு தீவனங்களுக்குன்னே கடைகள் இருக்கும், மாட்டு தீவனங்கள் வைக்கிறதுக்குன்னே கடைகள் இருக்கும். அங்கே போய் நம்ம பருத்தி கொட்டை வாங்கிட்டு வரலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி மண்டி, அரிசி கடைகள்லயே இந்த மாட்டு தீவனத்துக்கு தேவையான பொருள்களும் வச்சிருக்கிறாங்க. சூலூர்ல ஒரு மூணு கடை இருக்குதுங்க. மூணு கடையிலையும் சுத்தி பார்த்துட்டு கடைசியில் ஒரு கடையில தான் இது கிடைச்சிச்சு எனக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்க இருக்குது, ஆனா கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா மருந்து அடிக்கிறது கிடையாது, அது ஸ்டாக்கு பழசு. அந்த பால் எடுத்தீங்கன்னா கருப்பு கலரா வருமா, அதனால இது நீங்க குடிக்க வேண்டாம், குழந்தைகளுக்கெல்லாம் குடிப்பீங்க, அங்க போங்க அங்க போனா ஒவ்வொரு கடையா சொன்னாங்க. நேத்து நாம காலையில போனதுங்க. வரும்போது ரெண்டரை மணி சுத்தி அடிக்கிறேங்க சூலூர் ஃபுல்லா வாங்கியே ஆகண்டா அப்படின்ட்டு கரெக்ட் கடைசியில கிடைச்சிருச்சுங்க. இதுதான் பருத்தி கொட்டை பாருங்க. பருத்தி கொட்டை இது வந்து தண்ணியில ஊற வச்சங்காட்டி இது இப்படி இருக்குது, ஓகேங்களா? இப்போ ட்ரையா இருக்கிற போது வேற மாதிரி இருக்கும். இந்த இதுதான் ஒரு ட்ரை பருத்தி கொட்டை, சரிங்களா? இது வந்து மாடுகள் சாப்பிட்றதுங்கிறது மாட்டுக்கு ஒன்றும் சும்மா எல்லாம் போடலைங்க அந்த காலத்துல இருந்தே. அதெல்லாம் ரொம்ப சத்து உள்ளது. இன்னொன்று மாட்டுப்பாலை தான் நாம் குடிக்கிறோம். மாடு எதை சாப்பிட்டு பால் கொடுக்குதுன்னா இதை மாதிரி விட்டமின் உள்ளது, நார்ச்சத்து உள்ளது, புரதச்சத்து உள்ள, கொழுப்பு சத்து உள்ள இதை மாதிரி பொருள்களை சாப்பிட்டு தான் நம்மளுக்கு நல்ல ஆரோக்கியமான மாட்டுப்பால் கொடுக்குறாங்க. நம்ம அதை தண்ணியில் மிக்ஸ் பண்ணிடுறோம், ஓகேங்களா? இதுதான். ஆனால் இப்படி இல்லைங்க, இதில் வந்து நிறைய குப்பை மாதிரி கெட்டு போன அந்த பூசணம் புளுத்த மாதிரிலாம் இருந்துச்சு, ஓகேங்களா? பருத்தி நேற்று உட்காந்து நான் மெனக்கெட்டு ஒரு கிலோவை க்ளீன் பண்ணால் கால் கிலோ பக்கம் இத்தனைன்னா இதை விட கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே போயிடுச்சு வேஸ்ட்டு. அந்த வேஸ்டெல்லாம் பொறுக்கிட்டு நான் அளவாக டப்பாவில் எடுத்து வச்சுட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா அதை கொஞ்சம் நைட்டு ஊற போட்டுங்க. இதை நைட்டு ஊற போட்டு ஒரு எட்டு மணி நேரம் ஊறணுங்க. இதுவே தண்ணியில் நல்லா ஊற போட்டு இது மேலே ஒரு தட்டை வச்சு அமுக்கி, ஏன்னா இது மேலே வரும் தண்ணியிலிருந்து, ஒரு கல் மேலே வச்சுட்டா நல்லா ஊறிடுச்சு பாருங்க. இது இப்போது இப்போ இதுதான் இதுக்கோட மெயின் இன்க்ரீடியன்ஸுக்கு தேவையான பொருள். இது மெயின் பொருளுக்கு பார்த்தீங்களா, தண்ணியில் ஊறணும் கூட்டிங்க. இதில் ச சொத்தையெல்லாம் இருக்கிறது தெரியுது பாருங்க நல்லா. முதல்ல தெரியல, இப்போ தெரியுதெல்லாம் உதுத்தரணும், எடுத்து வச்சிடணும். இது வந்து நல்லா மிக்சியில் போட்டு இது பால் எடுக்கணுங்க. ஓகேங்களா? இது இது ரொம்ப முக்கியம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது கூட பச்சரிசி சேர்த்தணுங்க. அது வந்து நான் கால் கிலோவுக்கு மேலேயே போட்டிருக்கிறேன். இது வந்து ஒரு ஐம்பது கிராமுக்கு கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கிறேன் பச்சரிசி. இதை காலையில் தான் ஊற வச்சேங்க. இதை காலையில் ஊற வச்சோம். இதுக்கு இன்னும் முக்கியமானது சுக்குங்க. அப்புறம் ஏலக்காய் தேவையானது போடலாம். இன்னும் கொஞ்சம் என் குழந்தைகளுக்கு பிடிக்காது. சித்திரத்தின்னு ஒன்று இருக்குதுங்க, அது போடுவாங்க. அது என் குழந்தைகளுக்கு இந்த தேவையில்லாத இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் தேவையானது தான், அதெல்லாம் போட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா என்னத்தையும் கலந்துட்டாங்க, விஷத்தை கலந்துட்டாங்கங்கிற மாதிரி இதெல்லாம் கலந்துட்டீங்க, நான் சாப்பிட மாட்டேன், குடிக்க மாட்டேன்பாங்க. ஏன்னா இது பா வீடியோ எடுக்கிறது எங்கள் பொண்ணு, அவளே பாட்டுக்கிறாளுங்களா, அவளுக்கு இதெல்லாம் கலக்குறீங்களா அப்படின்னா அப்படியே ஒரு கொஸ்டின் தான் இருக்கு, நான் குடிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி. நான் இது போராடித்தான் நான் கொடுக்க வேணும். நல்லதெல்லாம் பிடிக்காது இந்த கால குழந்தைகளுக்கு. தேங்காய்ங்க, தேங்காயே நல்லா சிரவி வச்சிருக்கிறேங்க. இது கூட பார்த்தீங்கன்னா குருமிளகு கொஞ்சம் சேர்த்துக்கணும். குருமிளகு எதுக்குன்னா நெஞ்சு சளியெல்லாம் இருந்ததுன்னா போயிடும். உண்மையாலுமே வாரத்துக்கு ஒரு தடவை இது குடிக்கணும்னு அந்த காலத்துல இருந்தே செஞ்சு கொடுப்பாங்க. வீட்டுக்காரங்கெல்லாம் வீட்டில் இருக்கிற போது, சொந்த பந்தமெல்லாம் இருக்கிற போது நிறைய ஒரு குண்டா நிறைய செஞ்சு ஆளுக்கு ஒரு ஒரு டம்ளர் கொடுப்பாங்க. கொடுத்தா அது நல்லா இருக்கும். முதல்ல கூட்டு குடும்பம் இருந்தது. இப்போ நாங்கள் தனியாக இருக்கிறோம், நாலு பேர். நாலு பேர்த்துக்கு இது ஜாஸ்தி தான். நாங்கள் இப்போ ஒரு ரவுண்டு குடிச்சுக்குவோம், சாயந்தரம் ஒரு ரவுண்டு குடிச்சுக்குவோம். அதனால் இது நல்லா இருக்கும். ரொம்ப நாள் ஆச்சுங்களா, வெறி மாதிரி வந்துருச்சு தேங்காய். ஓகேங்களா? அப்புறம் இதுக்கு முக்கியமான இனிப்பு சத்து தேவை பாருங்க. இதுக்கு வந்து மண்டை வெல்லம் தாங்க போடணும். மண்டை வெல்லம் போட்டால் தான் இது நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அதே மாதிரி அந்த கலரும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். எல்லோ கலரில் அதில் தேங்காயெல்லாம் இருக்கிறது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்யறதுன்னு காட்டுறமாங்க. தண்ணி இத்தனோண்டு தண்ணி ஊற்றி இது கரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதும். இது வாட்டில் கரைஞ்சிட்டு இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே பால் எடுத்துக்கலாம். கிரைண்டரில் போட்டால் நல்லதுங்க. அந்த காலத்துலலாம் ஆட்டுக்கல்லில் போட்டு நல்லா ஆட்டுவாங்க. இப்போ எங்கெங்க ஆட்டுக்கல்லுக்கு போகிறது? சரி, கிரைண்டராவது இருக்குமானா கிரைண்டர் நம்ம யூஸ் பண்ணுறது இல்லை, சரிங்களா? அதனால் நம்ம என்ன பண்ணிடலாம், மிக்சிலே போட்டுக்கலாம். மிக்சியில் போட்டுக்கலாம். ஏன்னா இந்த இத்தனோண்டு கிரைண்டரில் போட்டால் கொஞ்சம் நேரம் லேட் ஆகும். மிக்சியில் சீக்கிரம் வேலை நடக்கும், கழுவுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக நான் போட்டுக்கிறேங்க, சரிங்களா? இப்போ பாருங்கள், நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. இது வந்து முதல் பால் எடுக்கிறோம். முதல் பால் வந்து கொஞ்சமாக தண்ணி கலந்து இங்கே பாருங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். லைட்டாக அப்படியே ரோஸ் கலர் மாதிரி இருக்குதுங்க இது பார்க்குறதுக்கு.
இது நல்லா அமுத்தி முதல் பால் எடுத்துட்டு இது ஒரு துணியில் நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட ஈஸியாக இருக்கும். நான் துணியெல்லாம் எடுக்கலைங்க. இந்த மாதிரி பெரிய வடிகட்டியில் வடிகட்டலாம், எங்கிட்ட அந்த அளவுக்கு இல்லைங்க. நான் ஜூஸில் வடிகட்டுறத வச்சுருக்கிறேன். கீழே ஒரு ரெண்டு லேயர் போட்டது இருக்குது. ஃபஸ்ட்டு இது வடிகட்டிக்கல நல்லா. முதல்ல நான் துணியில் தான் போட்டு வடிகட்டுவேங்க, அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம வீடியோ வேறு எடுக்கிறோங்களா, அதனால் ரெண்டு வேலை நடக்குது. இது ஃபுல்லாக எடுத்துட்டு இன்னொரு கோட்டு இன்னொரு தடவை போட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி ரெண்டு பால் எடுக்கணுங்க. முதல் பால் பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக இருக்குதுன்னு. காய்ச்ச ஆரம்பிச்சாச்சுங்க. இது அடுப்பில் வச்சு லைட்டாக அப்பப்போ கிண்டி விட்டுட்டே இருக்கணுங்க. ஓகேங்களா? இது ஏன்னா அடியில் போய் அந்த கெட்டியாக இருக்கிற தன்மையெல்லாம் அடியில் தங்கிக்கும். அதனால் இப்படி அப்படியே கெட்டியாக அப்படியே கரைச்சி விட்டே இருக்கணும். இங்கே பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக இருக்குது பார்த்தீங்களா? அதை பார்த்தீங்கன்னா சுக்குயும் ஏலக்காயும் நல்லா பொடிச்சு, ஏன்னா அப்படியே போட்டால் மிக்சி போயிருங்க, அதனால் அப்படி பொடிச்சு போட்டாச்சு. இது கூடயே நான் நல்லா ஒரு அஞ்சாறு தண்ணியில் கழுவி வச்ச பச்சரிசி போட்டுறேங்க. இது தனித்தனியாகவும் போடலாம், இப்படி ஒன்றா கலந்து போடலாம், தனித்தனியாக பொடி பொடி போடலாம். சரிங்களா? பார்த்தீங்கன்னா இந்த மூணு இன்க்ரீடியன்ஸ் அரைச்சாச்சுங்க. தேங்காய் இருக்குது. இது நல்லா காய்ச்சினதுக்கு அப்புறமா நம்ம இது நல்லா கொதிச்சு வரணுங்க, பச்சை வாசம் போகிற மாதிரி. இது நல்லா கொதிச்சு வந்தால் தான் நம்ம மண்டை வெல்லத்தை உள்ளே ஆட் பண்ண முடியும். அது வரைக்கும் இது கொதிக்கிற வரைக்கும் நம்ம இப்படி கிளறி விட்டுட்டே இருக்கணும். கொஞ்சம் லேட் ஆகும். அதே சமயத்தில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த மாதிரி மிஷின்லாம் வீட்டில் செய்கிறதுனா எவ்வளோ வேலை, இந்த வேலைக்கு சிவனேன்னு கடையில் ஒரு டம்ளர் வாங்கி குடிச்சிக்கலாம்னு நினைப்பாங்க. அதுவும் பெட்ரு தான், கடையில் வாங்கி குடிக்கலாம். இருந்தாலும் நம்ம வீட்டில் செஞ்சோம்னா கொஞ்சம் ஒரு டம்ளர் எக்ஸ்ட்ராவும் குடிக்கலாம், சுத்தமாகவும் செய்வோம். இதோட பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா அல்சர், முக்கியமாக அல்சர் இருக்குது பார்த்தீங்களா? ஒரு சிலர் சரியாக நேர நேரத்துக்கு சாப்பிடலன்னா அல்சர் வரும். அந்த அல்சரை வந்து குணப்படுத்துகிற சக்தி பருத்தி பாலுக்கு இருக்குதும்பாங்க. தேங்காய் பாலுக்கு இருக்குது, பருத்தி பால் இருக்குது. அல்சர் இருக்கிறவங்க உண்மையாலுமே நம்ம என்ன அல்சர் வயிற்று பிரச்சனை தானே அசால்ட்டாக எல்லாமே நம்ம வெளியிலேருந்து பார்க்குறோம்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது அவங்களுக்கு தான் தெரியும். ஒரு தண்ணி குடித்தாலுமே எந்த ஒரு பொருள் ஒரு காரமே இல்லாமல் சாப்பிட்டாலும் கூட அவங்க நெஞ்சில் அவ்வளோ எரிச்சல் மாதிரி இருக்கும், வயிற்றுல பல பிரச்சனைகள் இருக்கும். அதை அவங்க அனுபவிக்கிறவங்களுக்கு தான் அந்த கஷ்டங்கள்லாம் தெரியும். அவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு அருமருந்துங்க. இந்த பருத்தி பாலை வந்து ரெகுலராக அவங்க ஈவினிங்கோ இல்லை ஒரு நாள் டு ஒரு நாளோ வாரத்துக்கு ரெண்டு தடவைவோ எடுத்துகிட்டு இருந்தால் சீக்கிரமாக அந்த அல்சரை குணப்படுத்துகிற சக்தி இதுக்கு இருக்குதுங்க. அதே சமயத்தில் அவங்களுக்கு ஒன்றுமே பண்ணாது, நல்லா இருக்கும். இது குளிர்ச்சியும் கூட உடம்புக்கு. மாதவிடாய் பிரச்சனைகள் அது இது வந்து பேலன்ஸ் பண்ணும், நல்லது. அந்த சமயத்தில் இது குடித்தா நல்லதுங்க. அது அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் நார் சத்தும் புரதச்சத்தும் அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல கொழுப்பு, இதில் கொலஸ்ட்ரால் இருக்குதுங்க. அது நல்ல கொலஸ்ட்ரால். நம்ம என்னென்னமோ பீஸா அது இதுன்னு சாப்பிட்றதுல அது கெட்ட கொழுப்பு, அது நம்மளுக்கு உடம்புக்கு தேவையில்லை. இதில் நல்ல கொழுப்பு இருக்குதுங்க, அது சாப்பிட்லாம்.
டாக்டர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொழுப்பு உடம்புக்கு தேவை, இந்த முட்டு ஜவ்வு பிரச்சனை, முட்டு வலி இருக்கிறவங்கெல்லாம் கொழுப்பு வேண்டாம் வேண்டாம்னு சொல்லாதீங்க, அதுதான் நம்மளை இயங்க வைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னி இது நிறைய விஷயங்கள் இருக்குது, எனக்கு தெரிஞ்ச கொஞ்சம் விஷயம்தான். இன்னி பார்த்தீங்கன்னா இதோட டாக்டர்ஸ் எல்லாம், இயற்கை டாக்டர்ஸ் எல்லாம் இது நிறைய சொல்லுவாங்க, நிறைய அவங்களாம் படிச்சிருக்கிறாங்க. நம்மளுக்கு அந்த அளவு தெரியல, ஏதோ ரெண்டு மூணு ஐட்டம் தெரிஞ்சங்காட்டி தான் என் குழந்தைகளுக்கு நான் செஞ்சு கொடுக்குறேன். நீங்களுமே இது ட்ரை பண்ணுங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதோ கடைகள் இருந்ததுன்னா போய் பாருங்க. இது ஒரு கிலோ ஐம்பது ரூபாய்க்கு நான் வாங்கினுங்க, ஓகேங்களா? இது வாங்கி நீங்கள் செஞ்சு கொடுங்க. அதே சமயத்தில் இது இன்னொரு விஷயம் இருக்குதுங்க, இது வந்து ஒரு சிறு தொழிலும் கூடங்க. இப்போ நம்ம ஒரு ஒரு தெருவில் ஒரு வீட்டில் இருக்கிறோம், ஒரு ம வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறோம், எனக்கு வந்து எதுவுமே வர மாட்டேங்குது, எதுவுமே தெரிய மாட்டேங்குது, ஆனால் நான் ஏதோ பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்க இந்த தேங்காய் பாலையும் இந்த பருத்தி பாலை கையில் எடுத்தீங்கன்னா வளமான வாழ்வு. எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு டம்ளர் இருபது ரூபாய்க்கும் கூட நீங்கள் கொடுக்கலாம். இது வந்து நிச்சயமா நீங்கள் வீட்டில் தரமான விஷயத்த நல்லா ஆரோக்கியமாக, இதோட செலவுகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மிங்க. ஐம்பது ரூபாய்க்கு தான் பருத்தி ஒரு கிலோவு ஐம்பது ரூபாய்க்கு தான் வாங்கணும். மண்டை வேணாலும் கம்மியாக தான் இருக்கும். அது எங்கள் வீட்டுக்காரர் வாங்கிட்டு வந்தார், எனக்கு விலை தெரியாது, சாரி. எங்கள் வீட்டுக்காரர் மளிகை கடை கேட்டு எனக்கு விலையெல்லாம் தெரியாது, அது கம்மியாக தான் இருக்கும். தேங்காய் என்ன ஒரு ஒரு தேங்காய் போடலாம். அப்புறம் இஞ்சி, இஞ்சிங்கிற சாரி, சுக்கு, ஏலக்காய், பச்சரிசி, பச்சரிசி கம்மி ரேட் தான். இதுகளையெல்லாம் போட்டுமே பருத்திப்பால் நல்ல தரமான பருத்திப்பால் நீங்கள் செஞ்சு ஒரு கேனில் வச்சும் கூட நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். இது வந்து ஒரு சிறு தொழிலும் கூட, அதையும் கூட நீங்கள் பண்ணலாம். இதை பார்த்துட்டு இருக்கிற எத்தனையோ சகோதரி ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறவங்க உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாவது ஒரு நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக எதுவும் செய்ய மாட்டேங்கிறாங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி செஞ்சும் கூட ட்ரை பண்ணி விற்கலாம். அப்புறம் பார்சல் விற்கலாம், என்ன வேணால் பண்ணலாம். இது வந்து பொங்கிருச்சுங்க, கொஞ்சம் பார்த்துக்குங்க. குண்டாவை கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கங்க. நான் அளவான்னு கேட்டு சின்ன குண்டாவை எடுத்துட்டேன். முதல்ல லைட் ரோஸ் கலர் இருந்ததுங்க. இதுக்கு கொதிக்க கொதிக்க பார்த்தீங்கன்னா அப்படியே எல்லோ கலராக மாறிடுச்சுங்க. இதுதான் ஒரிஜினல் பருத்தி பாலுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ இந்த மதுரையில் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸுங்களாம்மா. மதுரையில் வந்து ஜிகிர்தண்டா எப்படி ஃபேமஸோ அதே மாதிரி பருத்திப்பாலும் நைட்டு சமயத்தில் தான் பருத்திப்பால் விற்பாங்களாமா. நைட்டு சமயத்தில் தெருக்கள் இல்லை இந்த பருத்திப்பால் விற்று வருவாங்களாமா. அதனால தான் நான் உங்ககிட்ட சொன்னேன் நான். இது ஒரு சிறு தொழிலாக கூட தாராளமாக ஆக்குறவங்க ஆக்கலாம். முதல்ல ஒரு ஒரு கிலோவுக்கு போட்டு பார்க்கலாம், நல்லா ஓடுச்சு அப்படின்னா அப்புறம் ரெண்டு கிலோ அப்படி மாற்றிக்கலாம். தாராளமாக இது பண்ணலாம். நீங்கள் இந்த பச்சரிசி, சுக்கு, ஏலக்காய் இது மூணு அரைச்சி வச்சுருக்கிறது உள்ளே ஊற்றுறேங்க. ஆனால் இது ரெண்டு மூணு கொதி வந்ததுக்கப்புறம் ஊற்றிருக்கிறேங்க, உடனே ஊற்றக்கூடாது. அதே மாதிரி பச்சரிசி போட்டோன்னே கிண்டிகிட்டே இருங்க, கெட்டி போட்டுற போகுது. என்னடா என்னென்னமோ செய்கிறாங்களே, இதெல்லாம் செய்யணுமா அப்படின்னாலும் நினைக்காதீங்க. நம்ம குழந்தைங்க நம்ம வீட்டுக்கார ஆரோக்கியமாக இருக்கணும்னா இந்த மாதிரி விஷயங்களை நம்ம கையில் எடுத்து செஞ்சு கொடுக்கலாம் தாராளமாக. அப்புறம் இதுக்குள்ளே இனிப்பையும் ஊற்றிடலாங்க நம்ம.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல மணங்க, நல்ல மணமாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா அது பத்தில் பொங்கி பொங்கி வருது, அதனால் குண்டாவை மாற்றிட்டேன் நான். பார்த்தீங்கன்னா இந்த பச்சரிசி போட்டங்காட்டி கெட்டியாக இருக்குது. உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா பச்சரிசி கம்மியாக போட்டுக்குங்க. நான் கொஞ்சம் நிறையவே போட்டேன், ஏன்னா ரொம்ப நாள் ஆகிப்போச்சு, டச்சு விட்டுருச்சு. நெக்ஸ்ட் டைம் இன்னி கரெக்ட் பண்ணிக்க வேண்டியதா. மணங்க நல்லா மணக்குது. இது ஒரு டம்ளர் குடித்தா கும்முனும் இருக்குது, சூப்பராக இருக்குங்க. சரி, தண்ணி மாதிரி இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். நான் பச்சரிசி கொஞ்சம் ஓவராக சேர்த்திட்டேன் போல். குடிச்சு பார்க்குறேன் பாருங்க. சூடுங்க, சூடு, டேஸ்ட் நல்லா இருக்குதுங்க. சர்க்கரை பத்தில், அதாவது மண்டை வெல்லம் இன்னும் கொஞ்சம் போட்டிருக்கணும், டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா சுக்கோட இந்த ஃப்ளேவர் நல்லா வருது. ஏலக்காய் லிமிட்டடாக போட்டிருக்குறேங்க. தேங்காய் அப்பப்போ கடிக்கிறதுக்கு நல்லா வருது. இது நல்லா ஆறுனா தான் கட கட கடன்னு குடிக்க முடியும். இது கொஞ்சம் சூடாக இருக்குது, என்னால் குடிக்க முடியல. ஆற வச்சு குடிச்சுக்கிறேன், சரிங்களா? மண்டை வெல்லம் மட்டும் இன்னும் கொஞ்சம் சேர்த்தணும், சர்க்கரை மட்டும் கொஞ்சம் பத்து சூப்பராக.